தம்பி டேய், இதை கொஞ்சம் நல்லா ஒட்ட கட்டாங்க, அது மாட்டு மாடு தம்பிராமடா.
காளை எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறியா?
நம்ம திருப்பணம் பக்கம் நரிக்குடி.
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 இது வண்டி மாடாண்ணா?
வண்டி மாடு, காளை மாடு, காங்கேங்க மாடு.
காங்கேயம் காளை. எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
90 ரூபா சொன்னாங்க, 80 ரூபாய்க்கு வாங்கியிருக்கான்.
ஆ, 80,000.
ம், ரவுண்டு பல்லு.
பல்லு எத்தனைண்ணா? ரெண்டு பல்லு.
ரவுண்டு பல்லு.
இன்னும் எத்தனை ஒரு 10 வருஷம் அடிப்பீங்களா?
10 வருஷம் எவ்வளோ வைப்போம்.
அடிச்சுட்டு திருப்பி திருவீங்களா?
திருப்பி வந்தால் வியாபாரிக்கு கொடுப்போம், இல்லாட்டா 6 நாள் வந்தால் விற்கிற மாதிரி தான்.
ஆ, சரி சரி.
வேலைக்கு தான் வாங்கியிருக்கோம்.
அங்கேருந்து நரிக்குடியிலேருந்து வந்திருக்கீங்களா? உங்களுக்கு லாபமா?
நரிக்குள்ளேருந்து. பரவாயில்ல, லாபம் தான்.
ஆ, பரவாயில்ல, கொடுக்கலாம். காளை காளை நல்லா இருக்குது, கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். நல்லா இருக்கு.
சரி சரி.
எடுத்து பிடிச்சி இதுதான் பெரிய ஒரு இது. இணைப்பா பிடிச்சி மாட்டை நிறுத்தி விலைக்கு என்ன என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்க அப்படி கேட்டால் அண்ணனுக்கு பதில் சொல்லு. இப்போ என்ன சொன்னேன், 90,000 சொன்னாங்க, 80,000க்கு வாங்கியிருக்கேன். நான் நெட்டு போட்டு ஒரு 7 கொடுப்பாங்க. 70 ரூபாய்க்கு எவ்வளோ மாடு நிறுத்தி பதில் சொல்லு. ரெண்டு செட்டை ஏற்றி பிடிச்சி காட்டுறேன். அப்படியே பிடிச்சி காட்டுறேன். இது ஏற்றி காட்டு இந்த கட்டை அப்படியே போட்டு விடுங்க. விருதுநகர் மாவட்டத்தில்
இது நல்லா பழகுனதா?
ஆ, பழம்.
வீட்டு வளர்ப்பா?
வீட்டு வளர்ப்புண்ணே.
அதனால உங்க போனோன்னே பழகிரும்.
ஆமாண்ணே.
ஆ, சரி சரி சரி. என்னது வளருமாண்ணா?
ஆ, வளரும்ண்ணே.
ரெண்டு பல்லு தானேண்ணா?
ஆ, 2 4ண்ணே.
ஆ, 2 4. அப்போ இன்னும் வளர்த்தி இருக்குது.
வளர்த்தி இருக்குண்ணே.
ஆ, சரி சரி. அங்கே விவசாயம் நடக்காண்ணா?
ஆ, விவசாயம் தானே.
விவசாயம்ண்ணா மாட்டு வச்சு தான் விவசாயம்.
விவசாயம் தானே. ஆமாண்ணே.
அதான் வாங்கிட்டு போறீங்களா?
அதான் வாங்கிட்டு போகிறோம்ண்ணே.
பிரியப்பட்டு வாங்கிட்டு போறீங்க.
பிரியப்பட்டு வாங்கிட்டு போகிறோம்ண்ணே.
ஆ.
டீ சாப்பிட்றீங்களா?
போகணும்னாலும் நான் ஓட்டிக்குவோண்ணா. என்னன்னா அந்த குடிக்கிற குணம் வேணும். அது நானும் பார்த்துட்டேன். சீத்தப்பட்டு கருணா அங்கிட்ட தான் நின்னாப்புல, அன்பரசன் அங்கே இருந்தாப்புல. கடைசியில எனக்கு அதுதே விருந்திச்சோ ஒழிஞ்சு வேற மாதிரி.
வண்டியில் போகுதா? பின்னாடி மோக்கட்டுகள் அடிக்கிறது.
போட்டு வச்சுக்கோங்க.
இப்போ ஒட்டக்கூடாது, காற்று விடணும். அப்படி இருக்கிறேன்.
ஏன்னா இது காங்கேயம் காளையா?
காங்கேயங்காலை.
ஆ, எத்தனை பல்லுண்ணா?
பல்லு வந்து கடன் முளப்பு, புது முளப்பு.
ஆ, சரி சரி. வண்டி மாடாண்ணா?
வண்டி மாடு ஆற்று ஓட்டு மாடுற மாடு ஆற்று ஓட்டு இல்லாமல் அப்படியும் இப்படியும் போகுது.
ஆ ஆ. எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
95,000 சொல்லியிருக்காப்புல.
நீங்கள் எவ்வளோக்கு முடிச்சிய?
இப்போ 85,000க்கு முடிச்சிருக்கு. 87,000க்கு.
ஆ, 87,000.
87,000.
எங்கே வாங்கிட்டு போகிறாங்கண்ணா?
இதுக்கு தூத்துக்குடி போகுது.
தூத்துக்குடியா? சரி சரி சரி. வாங்கினவங்களுக்கு லாபமா?
தூத்துக்குடி போகுது. ஏதோ அசலை கொள்ளாமல் இருக்கும்.
ரெண்டு பேருக்கும் லாபம்தான்.
ஆமாம், வாங்கினவங்களுக்கும் நட்டம் கிடையாது, விற்றவங்களுக்கும் நட்டம் கிடையாது.
ஆ
ஏதோ இப்போ நியாயமாக பண்ணியிருக்கு.
ஆ. ஒரு 5 வருஷம் அடிச்சுட்டு திருப்பி அதே ரேட்டு கொடுத்துடலாமா?
விற்கலாம், அதே ரேட்டுக்கு கறி கட்டிட்டு போயிடலாம்.
ஆ, சரி சரி.
கூட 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 தான் இதெல்லாம் போய்.
ஆமாம், நாங்கள் வியாபாரி.
நீங்கள் வியாபாரி, நீங்கள் தான் முடிச்சு விட்டியா?
கண்டிப்பாக.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
96 55 15 84 54.
ம். இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கி இல்லை.
கண்டிப்பாக வாங்கலாம்.
ஆ.
மணப்பாறை சந்தைக்கு வரணும்.
ஆ.
மாட்டு வாங்கிக்கிறேன். சும்மா பார்த்து கொட்டை மாடு தாயா? சரியா? தூக்கி பிடிக்க சரியா?
அண்ணா, இது காங்கேயம் கண்டாண்ணா?
ஆ
ஆ, வண்டி மாட்டு பழகுனதா?
இல்லை இல்லை, அதெல்லாம் பச்சை கண்டு, பல்லு போடாத கண்டு.
ஆ, இனிதான் பழக்கணும்.
ஆமாம், இன்னைக்கு தான் பழக்கணும்.
ஆ, எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீண்ணா?
இது அழகர் கோயில், அழகாமலையானுக்கு அங்கே போகுது.
அழகர் கோயில். ஆ, ஜோடி எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
ஜோடி 50,000 ரூபா.
ஆ, எவ்வளோக்கு முடிச்சியா?
45க்கு முடித்தோம்.
45,000. ரேட்டு கூட இருக்கா குறைய இருக்காண்ணா?
இல்லை, நிதானமான விலை தான்.
ஆ, சரி.
மாட்டு பொருளுக்கு தக்கன விலை.
ஆ, அமைப்பு நல்லா இருக்குது.
பொருளுக்கு தக்கன விலை. ஆமாம்.
ஆ, அதனால் வாங்கிட்டீங்களா? ஆ, சரி சரி. ஒரு 10 வருஷம் அது பாட்டுக்கு அடிக்கலாம்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ
அதெல்லாம் நம்ம திங்க மட்டும் எப்போனாலும் உருவலாம்.
ஆ, சரி சரி.
ஏய், நீ ஊராளு யாரை சொல்லுங்க?
கல்யாணத்துக்கு
வராமா.
கடை
அது இல்லப்பா.
அண்ணன் உனக்கு எப்போ நான் வேணும்?
பையனே கொஞ்சம் மனுஷனை மதிச்சு பேசு.
மனுஷனை மதிச்சு தான்.
மேல காய்ச்சி கொண்டு வா, மாட்டி கொண்டு வாப்பா.
ஐயோ நீ சும்மா அதெல்லாம் தேவையில்லாத
போப்பா, இந்த ரப்பர் பாயிண்ட போடு, ரப்பர் பாயிண்ட போடப்பா, போட்டு கொண்டு வா.
போடுறேன்.
இந்த போய் இன்னும் 5000 செலவு நான் எவ்வளவு குத்துருவேன்?
அந்த வேலை இருக்கக்கூடாது.
மேல ஊரா அழுக்கு
38 ரூபாய்க்கு கேட்கிறாத
கேட்கட்டும்
ஒத்தைய
அவன் இந்த சைக்கிள் அடிக்காரு.
கேட்கட்டும் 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 கேட்கட்டும்.
வேணாம்னு போனேன்.
இல்லைண்ணே
கொஞ்சம்
விடு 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 விடு,
ஐயோ சத்தியமா அப்பா உனக்கு தள்ளி தான் கொடுத்துருக்கேன் கூட.
கூட இறக்கம் இல்ல பாரு. ஏற்பட்ட சுழி வேற இல்ல, ஏற்பட்ட சுழி வேற இல்ல.
ஏழி அதில் இல்லாட்டினா தப்பு இல்லை, கொண்டா.
எப்படி இல்லைன்னா தப்பு இல்லையா?
ஆமாம்,
நம்மள எடுங்க.
அது எப்படி ரெண்டு கிழிஞ்சதால இருந்தா ஒத்துக்கிடுவியா?
சுழி இல்லைன்னா தப்பு இல்லை கொடு. ஆமாம்,
வேணாம் போனேன்,
கோச்சுக்காதீங்க.
விடு,
நான் ஒன்னும் கோவிக்கல.
அடுத்த வாரம் தான் அப்படி பேசணும்.
இதில் ஒன்றும் பண்ண வேண்டாம். விடு, நீங்கள் தப்புக்கிட்டா இருக்காத.
சும்மா அதெல்லாம் அப்படி அப்படி பேசக்கூடாது.
அதுக்கு மேல நீ இது ரெண்டையுமே கொண்டு வாப்பா,
நீ ஆமாம்
ரெண்டையும் கொண்டு போத்த போறேன், அப்புறம் என்ன பண்ணுறது?
பொழைச்சுக்கோ, போய் பொழைச்சுக்கோ, போய் போ.
ஆமாம், நான் மறைச்சிக்கிறேன்.
பெரிய பணக்காரன் ஆயிருப்பா. விற்க முடியாதுன்னு போய் நானும் விற்கணும்னே,
அந்த வேலை
விடு,
இன்னும் 5000 செலவழிக்கணும்னே.
அண்ணே நீ சும்மா கொடுண்ணே, நீ 1000 கொடுண்ணே, நீ சும்மா ஏனே போட்டுக்கிட்டு பேசினாலும்
இதை போட்டுக்கிட்டு அறுத்தாமா
ஏ வையப்பா, கொஞ்சம் கூட மனுஷனை மதிக்க மாட்டீங்க.
அண்ணே கோச்சுக்கிறாத. அடுத்த வாரம் உனக்கு தர்றேன். அவன் பாவம் அவசரத்துக்கு தான் வர கொடு.
எப்படி நான் அவசரத்துக்கு கொண்ட கடனா சொல்லுங்க.
ஆமாம், கடன் தான் இப்போ கடன், நம்ம கடன் சொல்ல கடன்
இப்ப ரெடி காசை கையில கொடுத்தாச்சுடா,
காசு கொடுத்தாச்சு. விடு விடு, அவன்
வேணா விடுனே.
கோச்சுக்க வேணாம், நீ சும்மா இரு, சும்மா.
இன்னைக்கு விலை கூடு, இது இல்லாட்டி பேச்சே இல்லைனே.
ஏன் இல்லை அதில் இல்லை என்ன இல்லைன்னா என்ன தப்பு சொல்லு?
என்னது அப்ப தப்பு இல்லையா?
இல்லைன்னா தப்பா?
எப்படி நம்மளுக்கு ரெண்டு கண்ணு இல்லைன்னா எப்படி தப்பா?
ஆமாம், இந்த வருஷம் இந்த மூட்டிலேருந்து வியாபாரம் பார்க்குறேன் நான் மாட்டேன்.
ஒண்ணா ஒரு கண்ணு ஒத்த கண்ணு தான் சொல்லுவா.
ஆமாம், எப்படி எப்படி வரும்? அம்மா இது என்ன சொப்பரேட்டு தான் கொடுத்து கொண்டு கொண்டு.
இந்த 400 ரூபா ஆளை கொல்லும் போது விடுப்பா.
அண்ணே கோச்சுக்கிறாங்க.
ஏ வேணாப்பா, நீ ரொம்ப அறுக்காதப்பா.
வியாபாரம் இல்லைண்ணே அண்ணே, வியாபாரம் இல்லைண்ணே. நான் வியாபாரம் இருந்தால் 2000 தள்ளிட்டு கூட பிடிச்சி போகணும்னு சொல்லுவேனே.
என்ன வியாபாரம் இல்ல?
வேணாம்ண்ணே, அது அவன் பாவம் வாயில்லாத.
இப்ப 400 தானேப்பா, எவ்வளவு இப்போ?
ஆடா என்னண்ணே இது, அதெல்லாம் பேசுனேன்.
ஒரு 5000 6000மா?
400 இல்லை, 400 தான் கொடு.
2000 தர எடுப்பாங்க. நான் தர வேணும்னா வேணாம்.
அதான் தர வச்சு பேசுனாக்கு அப்போ 75,000
அந்த அது இல்லாட்டி நான் பேச்சே இல்ல. இப்ப அந்த சுழி இல்லாட்டி பேச்சே இல்ல. அது நீ பேசுற காசை வாங்கிட்டு போலாம்.
கொண்டா.
ராச சுழியை காணும்.
பாரு.
அது வித்துருக்கு.
75,000.
ஆமாம்,
ஆமாம்,
எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
85 ரூபா சொன்னான்.
அவங்க 85,000 சொன்னார்.
ஆ
இப்போ 75 ரூபாய்க்கு வித்தாச்சு.
ஆமாப்பா, சுப்பண்ணனுக்கு
ஆ சரி சரி.
பல்லு நவால் பல்லு,
75,000 ரூபானா ரேட்டு கூடலண்ணா?
ஒன்றும் கூட இல்லை, விலைவாசி அப்படித்தான் இருக்குது.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், காங்கேயம் காலை.
காங்கேயம் காலைனால கொடுக்கலாம். ஆ எத்தனை பல்லுண்ணா?
நவால் பல்லு.
ஆ
இருக்கட்டும் இருக்கட்டும், பேசிக்கணும் இருக்கட்டும்.
வேற என்ன கேட்கணும்?
அவ்வளோதான்.
சரி.
எங்கே எங்கள் ஆளை?
ஆமாம்,
ஆ, வண்டி மாடாண்ணா?
வண்டி மாடு, வண்டி மாடு 1,10,000 ரூபா.
ஆ, எத்தனை பல்லுண்ணா?
அவார் பல்லு.
ஆ, எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
விலை 1.5 லட்சம் சொன்னா 1,10,000க்கு வாங்கியிருக்கு.
ஆ ஆ, எந்த ஊர் கொண்டு போறீங்கண்ணா?
இது வந்து வேறாண்டி பக்கம் போகுது.
ஆ, சரி சரி சரி. காளை நல்லா இருக்குன்னு வாங்கிட்டீங்களா?
நல்லா இருக்கு சார்.
ம்.
32,000 கொடுத்துருக்குது. என்ன வந்து எண்ணிக்கை நீ வாங்கிட்டு வாங்க, வாங்கிட்டு வாங்க. போ செத்த போற முடிஞ்சு போச்சு. நெல்லுக்கு எல்லாம் கோளாறு இருந்தா நீ ஏத்துக்க.
அண்ணா, காளை எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
காலை ராசாம்பட்டி,
எங்கே இருக்குண்ணா?
அண்ணாவச பக்கம்,
ஆ
தச்சம்பட்டி, தச்சம்பட்டி, தச்சம்பட்டி.
ஆ, சரி. இது பல்லு எத்தனைண்ணா?
பல்லு என்ன பல்லு போடல, ஒன்று ரெண்டு பல்லு இன்னும் பல்லு போடல.
பல்லு போடல.
ஆமாம், இது நம்ம சாவர வழி அடிக்கலாம்.
என்ன எத்தனை வருஷம் அடிக்கலாண்ணா? ஆ, சரி சரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
காங்கம் காங்கேயம் காளை.
அப்புறம் என்ன காங்கேயத்து காலை, காங்கேயத்தில் வாங்கினது காங்கேயம் காலை. என் பேர் என் நம்பரை சொல்கிறேன், எல்லாம் ஒளிபரப்பு.
ஆ, சரி சரி. ஆ, ஜோடி எவ்வளோ தான் சொன்னாங்க?
சோடி இது ரெண்டு 75 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு காங்கேயத்து மாடு.
75 75,000.
75.
சரி சரி. ஒரு 10 வருஷம் அடித்து திருப்பி கொடுத்துடலாம்.
ஆமாம், திருப்பி கொடுத்தலாம், 1 லட்சத்துக்கு வித்தரலாம்.
சரி சரி சரி.
ஆமாம், அது மூச்சு நம்ம மூச்சு நல்லா இருக்குன்னு அது லாபத்துக்கு தான் விற்கும்.
அதனால் வாங்குறவங்களுக்கு லாபம் தான். ஆ, சரி சரி.
ஆமாம், 1000 கொடுத்துருக்கு, 32 ஆச்சு. எப்பா இங்கே வாப்பா.
நான் தப்பா போக மாட்டேன், அதுல போக மாட்டேன். நீங்க சொன்ன
கிடாரியா?
கிடாரி.
கிடாரி கண்டு. காங்கேயம் கண்டா?
ஆமாம், காங்கேயம்.
ஆ, எவ்வளோ சொல்கிறீங்க?
மாடு ரெண்டும் 51.
இது
கண்டு விற்கணும். இது இனிமேல் தான் விற்கணும்.
ஆ, எவ்வளோ சொல்கிறீங்க?
இது 10,000 ரூபானா கொடுக்கும்.
10,000.
இந்தா கட்டி போட்டிருக்கேன்.
வண்டி மாடா?
வண்டி மாடு.
ஆ, எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
மானாமரை பக்கத்தில் கல்குறிச்சி.
கல்குறிச்சி. விவசாயத்துக்காண்ணா?
விவசாயத்துக்கு வண்டி அடிக்க.
வீட்டில் ஆ, இப்போ விவசாயம் நடக்குது அப்படி சொன்னா.
நான் விவசாயம் நடக்க போது அதனால் வாங்கிட்டு போகிறோம்.
ஆ, எத்தனை பல்லுண்ணா?
கடமலை புண்ணா.
ஆ, எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
1.20 சொன்னாங்கண்ணா.
ஆ,
85ன்னு வாங்கியிருக்கேண்ணா.
85,000.
ஆ, லாபம் எங்களுக்கு தானே.
யாருக்கு லாபம்? லாபம் உங்களுக்கு தான்.
ஆ
நல்ல காலை, அதனால் கொடுத்துட்டிய.
ஆ,
அப்படி என்ன எத்தனை வருஷம் அடிப்பீங்கண்ணா?
இனி எப்படி போனாலும் இது மண்டை மண்ணுக்கு போனா தானே.
அப்படியா? அது வரைக்கும் ஓட்டிடு.
அது வர வீட்டில் தானே.
ஆ, சரி சரி. வேறு காலை வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆ, வீட்டில் 4 2 சோடி கிடக்குண்ணா.
கிடக்கு.
ஆ சரிண்ணா.
சரிங்க. அண்ணா, இது வண்டி மாடா?
வண்டி மாடு தானே,
எத்தனை பல்லுண்ணா?
முளைச்ச மாடு தானே.
ஆ, சரி சரி. நீங்கள் வியாபாரியாண்ணா?
இல்லை, விவசாயி.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
திட்டக்குடியிலேருந்து.
திட்டக்குடி. ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
நான் 65,000 சொன்னேன்.
65,000.
1,65,000.
1,65,000.
40 ரூபா கேட்குறாங்க.
யூடியூபராக இருப்பார் அண்ணா. நான் சேனல் பார்த்துருக்கேன்ல,
அது
manapparai Chintamani.
அப்புறம்
அது போகாது, ஒன்று கூட பண்ணாது.
என்ன
வருஷம் வருஷம் அதுக்கு என்ன இருக்கு?
ஐயா
பிரச்சனை இல்லை.
விற்கணுமா இல்லையா?
விற்க வேண்டாம். 40 ரூபாய்க்கு கேட்குறாங்க, 30 ரூபாய்க்கு. மாடு இல்லை, மாடு இல்லைப்பா,
கைத்த கூடயா சொல்லுவான், கைத்த கூடப்பா,
ஓட்டு பணம் கொடுக்காத ஓட்டு மாட்டோம்.
நான் கொடுக்கல, நான் மாடு கொடுக்கல.
கைத்த கூடயா சொல்லுவான். கவுத்த குடியா, கவுத்த குடியா.
ஓட்டு பாக்கட்டியா கால் கேட்குதா முதல்ல?
ஓட்டி பார்க்க வேணாம், அவரு கேட்குற ரூபாய்க்கெல்லாம் மாடு இல்லை. நீ போப்பா, நீ
ஓட்டி பாக்கட்டியா கூடியா மாட்டா கவுத்த கூடிய நீ
எனக்கு கட்டுப்படி ஆகாது, நான் கொடுக்கல.
மாடு வாங்குறோம், ஓட்டுறோம் வாங்குறாங்களா?
6 ரூபாய்க்கு கொடுத்தா ஓட்டி பார்த்துட்டு
அது எவ்வளோ கேட்டாங்க?
புரியல என்னண்ணா?
எவ்வளோக்கு பேசுனாங்க?
அவர் 1.60 நிற்கிறாரு.
ஆ
1.50 வரைக்கும் வந்தார்.
ஆ
அதுக்கப்புறம் கொடுக்குறது யோசிக்கிறாரு.
அப்படியே நிற்கிது. இன்னும் டைம் ஆக
1.50க்கு மேலே தர மாட்டேங்கிறார். காலையிலேருந்து நிற்கிறோம், அதுக்கு குறைச்சி தர மாட்டேங்கிறார்.
அப்படியா?
கட்டுப்படி ஆகலைங்கிறார்.
நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க?
நாங்களும் அவர் கூட தான் வந்தோம் டாடா ஏசியில்.
சரி சரி.
அவர் ஐயா கூட தான் வந்தோம்.
பட்டூர் சைடு.